Hello friends, back to Bhavani lifestyle. Happy very good morning. பகல் ஃபுல்லாக வெயில் கொடுத்தோ கொடுத்துன்னு கொளுத்துது. நைட்டு சாயங்காலம் ஆனால் வெயில் கொடுத்தோ கொடுத்துன்னு கொளுத்துது. இன்றைக்கி நம்ம வீட்டில் சின்னதாக ஒரு அறுவடை பண்ணிடலாமா நம்ம கார்டனில்? காதோரோ லோலாக்கு கதை சொல்லுதடி, அது மாதிரி நம்ம பாவக்காவை பறிச்சிடலாம். நமக்கு இப்போ இங்கேருந்து கை எட்டாது, நம்ம இப்போ இங்கே இதுக்குள்ளே இறங்க போகிறோம். அப்பா இறங்கியாச்சப்பா, தள்ளாடியா காலில் என்னென்னமோ குத்துது. இப்போ பாருங்க, நம்ம லோலாக்கா பாருங்க. பறிச்சிடலாமா? பறிக்க மனசில் இருந்தாலும் விளைஞ்சி பம்பாயிரும். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பாவக்காய். இந்த தடவை தான் நம்ம செடியில் இவ்வளோ பெரிய பெரிய பாவக்காயெல்லாம் குட்டி குட்டியாக வரும். இது நான் விதை எதுவும் போடலை, நம்ம காய்கறி வேஸ்ட்டு கொண்டாந்து போட்டு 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 ஒரே ஒரு கொடி தான். ஒரு நேரம் பொரியலுக்கு ஆயிட்டு. இந்த பக்கத்தில் என் பேத்தி சைக்கிள் இருக்குது, எப்படி கை போகும் அம்மா. இந்த ரெண்டு பாவக்காய்க்கு நம்ம அந்த பக்கம் தான் போகணும், கை எட்டாது. இதெல்லாம் பிஞ்சி, இதெல்லாம் இன்னொரு 10 நாள் ஆகும் விளையிறதுக்கு, தெரியுதுங்களா? பச்சை கலர் தட்டில் பச்சை பாவக்காய் சூப்பராக இருக்குல்ல. நம்ம இந்த விண்டோலாம் ஓப்பன் பண்ணிடலாம். இவங்க அழகாக ஜோடி போட்டு உக்காந்துருக்காங்க பாரு ரெண்டு பேர். தங்க பிள்ளை நீயா ஒத்தையில இருக்க, உன்னையும் அம்மா கூப்பிட்டு போகிறேன். அவ்வளோதான், என்னையோட அறுவடை முடிஞ்சுது. இனி அடுத்து ஒரு 10 நாள் கழித்து பார்க்கலாம். இந்த 2 நாள் பேஞ்ச மழைக்கு நம்ம செடி எல்லாம் அப்படி புது பொண்ணு மாதிரி இருக்கா பார்க்குறங்க. இப்போ நம்ம இங்கே குருவி வந்து கூடு கட்டிட்டு பார்த்தீங்களா, எல்லா குருவியுமே பறந்து போயிட்டு இருந்துமே எனக்கு இந்த குருவி கூட்டம் கலைக்கிறதுக்கு பயம் இருக்கட்டும். யார்கிட்டையாவது பெரியவங்கள்ட்ட தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் எடுக்கணும். அது வரைக்கும் நம்ம கை வைக்கக்கூடாது. ஓகே, தான் சொல்லி முடிஞ்சு போச்சு. இன்றைய சின்ன அறுவடை இருந்தாலும் என் மனசு ரொம்ப பச்சை பச்சேன்னு இருக்குது, அவ்வளோ திருப்தியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய பெரிய பாவக்காய் கிடச்சிருக்கு. பச்சை கலர் பாவக்காய், பச்சை கலர் பிளேட்டு, பச்சை கலர் ட்ரெஸ்ஸு, என் மனசும் பச்சை. ஓகே, இப்போ இந்த பக்கம் கார்டனில் என்ன என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? சரி, கருவேப்பிலை அடிச்சிக்க முடியாது, பார்த்துக்கங்க. அங்கங்கே நான் என்ன செய்வேன், மேலேருந்து இந்த புது புது இலை வரும் பார்த்தீங்களா, இப்படி வந்து கட் பண்ணிடுவேன். கட் பண்ணால் அதில் துளிர்த்து வருது. நான் அப்படி தான் கொஞ்ச நாள் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு தெரியாமல் தென்னை மரம் மாதிரி வளர்ந்துக்கிட்டு இருந்தது. பின்ன ஒருத்தவங்க சொன்னாங்க, மேலே இருக்கிறத கட் பண்ணுங்க, புது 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 துளிர் வரும்னு. இப்போ மோஸ்ட்லி நம்ம கருவேப்பிலலாம் பணம் கொடுத்து வாங்குறதில்ல. டெய்லி ஒரு ஒரு இனுக்கு பறித்து நம்ம சமையல் பண்ண ஆரம்பிச்சாச்சு. பாருங்க, நம்ம பிங்கி அம்மா எப்படி இருக்கா பாருங்க, பூத்து குலுங்குற நம்ம பிங்கி அம்மா. ஒரு மழை வந்தது வந்தது, என் வீட்டு பிங்கி அம்மால ஹாப்பி. இன்றைக்கி நம்ம வீட்டு அறுவடை இதுதான். நிறைய செடியில் வந்து ரோஸ் பூத்துருக்கு. நான் நினைக்கிறேன் நாளைக்கு பறிச்சிக்கலாம். ஏற்கனவே இன்றைக்கி நிறைய பூ பறிச்சாச்சு. எங்கள் வீட்டு அறுவடை.